தொடக்க நூல் அதிகாரம் இருபது ஆபிரகாம் அங்கிருந்து புறப்பட்டு நெகேபுக்கு சென்று காதேசுக்கும் சூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வாழ்ந்து பின்னர் கெராரில் தங்கினார் அப்போது ஆபிரகாம் தம் மனைவி சாராவை தம் சகோதரி என்று சொல்லிக்கொண்டமையால் கெரார் மன்னனாகிய அபிமலைக்கு ஆளனுப்பி அவரை அழைத்து வரச் செய்தான் இரவில் ஆண்டவர் அபிமலக்கு கனவில் தோன்றி இதோ நீ அழைத்து வரச் செய்த பெண்ணின் பொருட்டு நீ சாகப் போகிறாய் ஏனெனில் அவள் ஒருவனுக்கு வாழ்க்கைப்பட்டவள் என்று அவனிடம் கூறினார் அதுவரை அவரை தொடாதிருந்த அபிமெலக்கு அது கேட்டு மறுமொழியாக என் தலைவரே உண்மையாகவே மிக்க எனத்தவரை நீர் அழிப்பீரோ அவன் அவளை தன் சகோதரி என்றும் அவள் அவனை தன் சகோதரன் என்றும் அறிமுகப்படுத்தவில்லையா நான் நேரிய இதயத்தோடும் தூய கைகளோடும் இதைச் செய்தேன் என்றான் கடவுள் கனவில் தோன்றி அவனை நோக்கி நீ நேரிய இதயத்தோடு அப்படி செய்தாய் என்று அறிவேன் அதனால்தான் எனக்கு எதிராக பாவம் செய்யாத உன்னை காப்பாற்றி அவளை தொடவிடவில்லை உடனே அந்த பெண்ணை அவளின் கணவனிடம் அனுப்பிவிடு ஏனெனில் அவன் ஓர் இறைவாக்கினன் அவன் உனக்காக மன்றாடினால் நீ பிழைப்பாய் அவளை நீ அனுப்பாவிடில் நீயும் உன்னைச் சேர்ந்த யாவரும் செத்து மடிவீர்கள் என்பது உறுதி என்றார் அபிமலக்கு அதிகாலையில் எழுந்து தன் வேலைக்காரர் அனைவரையும் அழைத்து அந்த வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் கேட்கும்படி சொன்னான் அதை கேட்டு அவர்கள் மிகவும் அச்சமுற்றனர் பின் அபிமலுக்கு ஆபிரகாமை வரவழைத்து நீர் எங்களுக்கு என்ன காரியம் செய்துவிட்டீர் எனக்கும் என் நாட்டுக்கும் இப்பெரும் பழி நேரும்படி நான் உமக்கு என்ன தீங்கு செய்தேன் செய்திருக்க கூடாதவற்றை நீர் எனக்கு செய்துவிட்டீரே நீர் எக்காரணத்தை கொண்டு காரியம் செய்தீர் என்று அவரிடம் வினவினான் அபிரகாம் மறுமொழியாக இவ்விடத்தில் கடவுளுக்கு அஞ்சுவோர் எவரும் இல்லை என்றும் என் மனைவியை அடையும் பொருட்டு என்னை கொன்றுவிடுவார்கள் என்றும் நினைத்தேன் மேலும் உண்மையில் இவள் என் சகோதரியே இவள் என் தந்தைக்கு பிறந்த மகள் ஆனால் என் தாயின் மகள் அல்ல அவளை நான் மணந்து கொண்டேன் மேலும் நான் என் தந்தையின் வீட்டை விட்டு கடவுள் என்னை அலைந்து திரிய செய்தபோது நீ எனக்கு பேருதவி செய்ய வேண்டும் நாம் செல்லுமிடமெல்லாம் நான் உன் சகோதரன் என்று சொல் என்று அவளிடம் நான் கூறியிருந்தேன் என்றார் அப்பொழுது அபிமலக்கு ஆடு மாடுகளையும் வேலைக்காரர் வேலைக்காரிகளையும் அபிரகாமுக்கு கொடுத்ததுமன்றி அவர் மனைவி சாராவையும் அவரிடம் ஒப்படைத்தான் மேலும் அபிமலக்கு இதோ உமக்கு முன்பாக எனது நாடு இருக்கிறது உமக்கு எங்கு விருப்பமோ அங்கு நீர் வாழலாம் என்றான் மேலும் சாராவை நோக்கி இதோ உன் சகோதரருக்கு ஆயிரம் வெள்ளிக்காசு கொடுத்துள்ளேன் உன்னோடு இருப்பவர்களின் பார்வையிலிருந்து அது மறைக்கும் திரையாக அமையட்டும் அனைவர் பார்வையிலும் உன் பழி நீங்கிவிட்டது என்றான் ஆபிரகாம் கடவுளிடம் மன்றாடவே கடவுளும் அபிமெலக்கையும் அவன் மனைவியையும் அடிமை பெண்களையும் குணமாக்கி அவர்களுக்கு பிள்ளை பேறு அளித்தார் ஏனென்றால் அபிரகாமின் மனைவி சாராவை முன்னிட்டு ஆண்டவர் அபிமெலக்கு வீட்டிலிருந்த பெண்களை மலடிகளாக்கியிருந்தார் அதிகாரம் இருபத்தொன்று ஆண்டவர் தாம் கூறியிருந்தபடி சாராவை கண்ணோக்கினார் ஆண்டவர் தம் வாக்குறுதிக்கேற்ப சாராவுக்கு செய்தருளினார் கடவுள் வாக்களித்தபடி குறிப்பிட்ட அதே காலத்தில் சாரா கருத்தாங்கி அபிரகாமுக்கு அவரது முதிர்ந்த வயதில் ஒரு மகனை பெற்றெடுத்தார் அபிரகாம் பெற்றுக் கொடுத்த மகனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார் கடவுள் கட்டளையிட்டபடி அபிரகாம் தம் மகன் ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளன்று அவனுக்கு விருத்த சேதனம் செய்தார் அவருடைய மகன் ஈசாக்கு அவருக்கு பிறந்தபொழுது அவருடைய வயதோ நூறு அப்பொழுது சாரா கடவுள் என்னை சிரிக்க வைத்தார் என்றும் இதை கேட்கும் அனைவரும் என்னோடு சேர்ந்து சிரிப்பர் என்றும் சொன்னார் மீண்டும் அவர் சாரா தம் புதல்வர்களுக்கு ஊட்டுவார் என்று அபிரகாமிடம் யாராவது சொல்லியிருப்பார்களா ஆயினும் இதோ அவருக்கு அவரது முதிர்ந்த வயதில் நான் ஒரு மகனை பெற்றெடுத்துள்ளேன் என்றார் அந்த குழந்தை வளர்ந்து பால் குடியும் மறந்தது அப்படி பால் குடிப்பதை நிறுத்திய நாள் என்று அபிரகாம் பெரியதொரு விருந்து அளித்தார் பின்னர் எகிப்தியலான ஆகார் அபிரகாமுக்கு பெற்றெடுத்த மகன் சிரித்து விளையாடுவதை சாரா கண்டு அபிரகாமை நோக்கி இந்த பணிப்பெண்ணையும் அவள் மகனையும் துரத்திவிடும் ஏனென்றால் பணிப்பெண்ணின் மகன் என் மகன் ஈசாக்குடன் பங்காளியாயிருக்கக்கூடாது கூடாது என்றார் தம் மகனுக்கு எதிரான இவ்வார்த்தை அபிரகாமுக்கு மிகுந்த வேதனை அளித்தது அப்போது கடவுள் அபிரகாமை நோக்கி பையனையும் பணிப்பெண்ணையும் குறித்து வேதனைப்படாதே சாரா உனக்கு சொல்வதையெல்லாம் அப்படியே செய் ஏனெனில் ஈசாக்கியின் மூலமே உன் வழிமரபு விளங்கும் உன் பனிப்பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருப்பதால் அவனிடமிருந்தும் இனம் ஒன்று தோன்றச் செய்வேன் என்றார் எனவே ஆபிரகாம் காலையில் எழுந்து அப்பத்தையும் தோற்பை நிறைய தண்ணீரையும் எடுத்து ஆகாரிடம் கொடுத்தார் அவற்றை அவள் தோள்மேல் வைத்து குழந்தையையும் அவளுடன் அனுப்பி வைத்தார் அவளும் புறப்பட்டு போய் பேர்சேபா என்னும் பாலை நிலத்தில் அலைந்து தெரிந்தாள் தோற்பையில் இருந்த தண்ணீர் தேர்ந்த பின் அவள் புதர் ஒன்றின் அடியில் குழந்தையை கிடத்தினாள் பின்பு அவள் முன்புறம் சென்று அம்பு ஏறி தூரத்தளவில் உட்கார்ந்து கொண்டாள் குழந்தை சாவதை பார்க்க சகியேன் என்று கூறி முன்புறம் இருந்து கொண்டே கூக்குரலிட்டு அழுதாள் அப்போது கடவுள் பையனின் அழுகுரலை கேட்டார் ஆண்டவரின் தூதர் என்று ஆகாரை கூப்பிட்டு ஆகார் உனக்கு நிகழ்ந்தது என்ன அஞ்சாதே ஏனெனில் கிடத்தியிருக்கிற என்று பையனின் அழுகுரலை கடவுள் கேட்டருளினார் நீ எழுந்து பையனை தூக்கிவிடு அவனை உன் கையில் பிடித்துக்கொள் ஏனெனில் அவனிடமிருந்து பெரிய இனம் ஒன்று தோன்றச் செய்வேன் என்றார் அப்பொழுது கடவுள் அவள் கண்களை திறந்துவிட அவள் நீருள்ள கிணற்றை கண்டாள் அவள் அங்கு சென்று தோற்பையை நீரால் நிரப்பி பையனுக்கு குடிக்க கொடுத்தாள் கடவுளும் பையனோடு இருந்தார் அவன் வளர்ந்து பாலை நிலத்தில் குடியிருந்தான் அம்பு எய்வதில் வல்லவனானான் அவன் பாரான் என்னும் பாலை நிலத்தில் வாழ்ந்து வருகையில் அவன் தாய் எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு பெண்ணை அவனுக்கு மணமுடித்து வைத்தாள் அக்காலத்தில் அபிமலுக்கு தன் படைத்தலைவன் பிக்காலோடு வந்து அபிரகாமை நோக்கி நீர் செய்கிற யாவற்றிலும் கடவுள் உம்முடனே இருக்கிறார் ஆகையால் எனக்கும் என் புதல்வருக்கும் என் இனத்தாருக்கும் நீர் வஞ்சனை செய்யாமல் உமக்கு நான் இரக்கம் காட்டியது போல எனக்கும் நீர் பிழைப்புக்காக வந்த இந்த நாட்டிற்கும் நீர் இரக்கம் காட்டுவதாக கடவுள் பெயரால் ஆணையிட்டு எனக்கு வாக்களியும் என்றான் அதற்கு ஆபிரகாம் அவ்விதமே ஆணையிட்டு வாக்களிக்கிறேன் என்று கூறினார் பிறகு அபிமெலக்கின் ஊழியர்கள் கைப்பற்றியிருந்த நீருள்ள கிணறு ஒன்றைப் பற்றி அவனிடம் ஆபிரகாம் முறையிட்டார் அபிமலக்கு அதற்கு மறுமொழியாக இந்த காரியத்தை செய்தவன் யார் என்று எனக்கு தெரியாது நீரும் அதை எனக்கு தெரிவிக்கவில்லை என்றுதான் இதை பற்றி கேள்விப்படுகிறேன் என்றான் பின் ஆபிரகாம் ஆடு மாடுகளை அபிமலக்கிடம் கொண்டு வந்து கொடுக்க அவர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் உடன்படிக்கை செய்து கொண்டனர் அப்பொழுது ஆபிரகாம் மந்தையின் என்று ஏழு பெண் ஆட்டுக்குட்டிகளை பிரித்தெடுத்து தனியாக நிறுத்தினார் அபிமலக்கு அபிரகாமை நோக்கி நீர் இவ்வேழு பெண் ஆட்டுக்குட்டிகளை தனியாக நிறுத்தி வைத்திருப்பதன் காரணம் என்ன என்று கேட்டான் அவர் இந்த கிணற்றை தோண்டியது நான்தான் என்பதற்கு சான்றாக நீர் இந்த பெண் ஆட்டுக்குட்டிகள் ஏழையும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் என்றார் அதன் காரணமாக அந்த இடம் பெயர் சேபா என்று அழைக்கப்பட்டது ஏனென்றால் அங்குதான் இருவரும் ஆணையிட்டு வாக்களித்துக் கொண்டனர் இவ்வாறு பெயர் சேபாவில் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள் இதன் பின் அபிமலக்கும் அவன் படைத்தலைவன் பிக்கோலும் பெலிஸ்தியர் நாட்டிற்கு திரும்பி சென்றனர் அபிரகாமோ பெயர்செபாவில் ஏசல் மரத்தை நட்டு அங்கு என்றும் வாழும் இறைவனாகிய ஆண்டவரின் திருப்பெயரை தொழுதார் அவர் பெலிஸ்தியர் நாட்டில் நெடுங்காலம் குடியிருந்தார் யோபு ஆகமும் அதிகாரம் ஒன்பது யோபு அதற்கு உரைத்த பதில் உண்மையில் இது இவ்வாறு என்று அறிவேன் ஆனால் மனிதர் இறைவன் முன் நேர்மையாயிருப்பதெப்படி ஒருவர் அவருடன் வழக்காட விரும்பினால் ஆயிரத்தில் ஒன்றுக்கேனும் அம்மனிதரால் பதிலளிக்க முடியுமா இறைவன் உள்ளத்தில் ஞானமுள்ளவர் ஆற்றலில் வல்லவர் அவர்க்கு எதிராய் தம்மை கடினப்படுத்தி வளமுடன் வாழ்ந்தவர் யார் அவர் மலைகளை அகற்றுவார் அவை அதை அறியா அவர் சீற்றத்தில் அவைகளை தலைகீழாக்குவார் அசைப்பார் அவர் நிலத்தை அதனிடத்தில் நின்று அதிரும் அதனுடைய தூண்கள் அவர் கட்டளையிடுவார் கதிரவன் தோன்றான் அவர் மறைத்திடுவார் விண்மீன்களை தாமே தனியாய் வானை விரித்தவர் ஆழியின் முதுகை மிதித்து நடந்தவர் வடமீன் குழுவையும் மிருக சீரிடத்தையும் கார்த்திகை விண்மீன்களையும் தென் திசை வெண்மையின் குழுக்களையும் அமைத்தவர் அவரே கணக்கிட ஆற்றுனர் அவரே இதோ என் அருகே அவர் கடந்து செல்கையில் நான் பார்க்க முடியவில்லை நழுவி செல்கையில் நான் உணர முடியவில்லை இதோ அவர் பறிப்பாரானால் அவரை மறிப்பார் யார் யாது செய்கின்றீர் என அவரை கேட்பார் யார் கடவுள் தம் சீற்றத்தை தணிக்க மாட்டார் அவரடி பணிந்தனர் ராக்காபின் துணைவர்கள் இப்படி இருக்க எப்படி அவருக்கு பதிலுரைப்பேன் நின்று அவரோடு எச்சொல் தொடுப்பேன் நான் நேர்மையாக இருந்தாலும் அவருக்கு பதிலுரைக்க இயலேன் என் நீதிபதியிடம் நான் இரக்கத்தையே கெஞ்சுவேன் நான் கூப்பிட அவர் பதிலுரைப்பினும் என் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார் என்று நம்புவதற்கில்லை புயலினால் என்னை நொறுக்குவார் காரணமின்றி என் காயங்களை பெருக்குவார் அவர் என்னை மூச்சிழுக்கவும் விடாது கசப்பினால் என்னை நிரப்புகின்றார் வலிமையில் அவருக்கு நிகர் அவரே அவர் மேல் வழக்கு தொடுப்பவர் யார் நான் நேர்மையாக இருந்தாலும் என் வாயே என்னை குற்றவாளியாக்கும் நான் குற்றமற்றவனாக இருந்தாலும் மாறுபட்டவனாக அது என்னை தீர்ப்பிடும் குற்றமற்றவன் நான் என்னை பற்றி கவலை இல்லை என் வாழ்க்கையே வெறுக்கின்றேன் எல்லாம் ஒன்றுதான் எனவேதான் சொல்கின்றேன் அவர் நல்லாரையும் பொல்லாரையும் ஒருங்கி அழிக்கின்றார் பேரிடர் சாவை திடீரென தரும்போது அவர் மாசற்றவரின் நெருக்கடி கண்டு நகைப்பார் வையகம் கொடியோர் கையில் கொடுக்கப்படுகின்றது அதன் நீதிபதிகளின் கண்களை அவர் கட்டுகின்றார் அவரையன்றி வேறு யார் இதை செய்வார் ஓடுபவரை விட விரைந்து செல்கின்றன என் வாழ்நாள்கள் அவை பறந்து செல்கின்றன நன்மையொன்றும் அவை காண்பதில்லை நாணர் படகு போல் அவை விரைந்தோடும் இறைமேல் பாயும் ஒரு கழுகை போல் ஆகும் நான் துயர் மறப்பேன் முகமலர்ச்சி கொள்வேன் புன்முறுவல் பூப்பேன் என புகழ்வேனாயினும் என் இடுக்கண் கண்டு நடுக்க முறுகின்றேன் ஏனெனில் அவர் என்னை குற்றமற்றவனாய்க் கொள்ளார் என அறிவேன் நான் தான் குற்றவாளி எனில் வீணே ஏன் நான் போராட வேண்டும் பனிநீரில் நான் என்னை கழுவினும் சவர்காரத்தினால் என் கைகளை தூய்மையாக்கினும் குழியில் என்னை அவர் அமிழ்த்து விடுவார் என் உடையே என்னை வெறுத்திடுமே ஏனெனில் அவரோடு நான் வழக்காடவும் வழக்கு மன்றத்தில் எதிர்க்கவும் என்னைப்போல் அவர் மனிதர் இல்லை இருவர் மீதும் தம் கையை வைக்க ஒரு நடுவர் கூட எம் நடுவே இல்லையே அகற்றப்படுக அவர் கோல் என்னிடமிருந்து அப்போது மிரட்டாது என்னை அவரை பற்றிய அச்சம் அவரிடம் அச்சமின்றி பேசுவேன் அப்போது அப்படி பேசும் நிலையில் நான் இல்லையே இப்போது யோபு அதிகாரம் பத்து என் உள்ளம் என் வாழ்வை அருவறுக்கின்றது என் ஆற்றாமையை தாராளமாய் கொட்டித் தீர்ப்பேன் உள்ளத்தில் கசப்பினை நான் உரைத்திடுவேன் நான் கடவுளிடம் சொல்வேன் என்னை கண்டனம் செய்யாதீர் என் மீது நீர் சாட்டும் குற்றத்தின் காரணம் என்னவென சாற்றுவீர் என்னை ஒடுக்குவதும் உமது கையின் படைப்பை இகழ்வதும் உளுத்தர் சூழ்ச்சியில் உளம் மகிழ்வதும் உமக்கு அழகாமோ ஊன கண்களா உமக்கு உள்ளன உண்மையில் மானிட பார்வையாவும் அது பார்வை மானிட நாள்கள் போன்றவோ உம் நாள்கள் மனிதரின் வாழ்நாள் அணையவோ உம் ஆண்டுகள் பின் ஏன் என் குற்றங்களை துருவி பார்க்கிறீர் ஏன் என் பாவங்களை கிளறுகின்றீர் நான் குற்றமற்றவன் என நீர் அறிந்தாலும் உம் நின்று என்னை ஒருவரும் இல்லை என்னை வனைந்து வடிவமைத்து உண்டாக்கின உம் கைகள் இருப்பினும் நீரே என்னை அழிக்கின்றீர் தயகூர்ந்து நினைத்துப் பாரும் களிமண் போல் என்னை வனைந்தீர் அந்த மண்ணுக்கே என்னை திரும்பச் செய்வீரோ பால் போல் என்னை நீர் வார்க்கவில்லையா தயிர் போல் என்னை நீர் உறைவிக்கவில்லையா எலும்பும் தசை நாறும் கொண்டு என்னை பின்னினீர் தோலும் சதையும் கொண்டு என்னை ஒடுத்தினீர் வாழ்வையும் இரக்கத்தையும் எனக்கு வழங்கினீர் என் உயிர் மூச்சை உம் கரிசனை காத்தது எனினும் இவற்றை உம் உள்ளத்தில் ஒளித்திருந்தீர் இதுவே உம் மனத்துள் இருந்ததென நான் அறிவேன் நான் பாவம் செய்தால் என்னை கவனிக்கிறீர் என் குற்றத்தை எனக்கு சுட்டிக்காட்டாது காட்டாது விடமாட்டீர் நான் குற்றம் புரிந்தால் அதை என் மீது சுமத்தாது விடீர் நான் தீங்கு செய்தால் ஐயோ ஒழிந்தேன் நான் நேர்மையாக இருந்தாலும் தலை முடியவில்லை ஏனெனில் வெட்கம் நிறைந்தாலும் வேதனையில் உள்ளேன் தலை நிமிர்ந்தால் அரிமா போல் என்னை வேட்டையாடுவேர் உம் வியத்தகு செயல்களை எனக்கெதிராய் காட்டுவேர் எனக்கெதிராய் சான்றுகளை புதுப்பிக்கிறேர் என் மீது உமது சீற்றத்தை பெருக்குகிறீர் எனக்கெதிராய் போராட்டத்தை புதிதாக எழுப்புகிறீர் கருப்பையிலிருந்து என்னை ஏன் வெளிக்கொணர்ந்தீர் கண் ஏதும் என்னை காணும் முன்பே நான் இறந்திருக்கலாகாதா உருவாகாதவன் போலவே இருந்திருக்க கூடாதா கருவறையிலிருந்தே கல்லறைக்கு போயிருப்பேனே என்னுடைய நாள்கள் சில மட்டுமே என்னிடமிருந்து எட்டி நிற்பீரானால் மணித்தொளி நேரமாவது மகிழ்ந்திருப்பேன் பின்னர் இருளும் இறப்பின் நிழலும் சூழ்ந்த திரும்ப இயலாத நாட்டிற்கு செல்வேன் அது காரிருளும் சாவின் நிழலும் சூழ்ந்த இருண்ட நாடு அங்கு ஒழுங்கில்லை ஒளியும் இருள் போலிருக்கும்